இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. இந்த நாள் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி நாம் ஒன்றா சேர்ந்து பார்ப்போம் வாங்க. காலைல 7 மணி வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முடி வெட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா. ஆனால் முடி தான் சரியாக வெட்ட மாட்றாங்களே. நம்மளோட பங்க்லேயே கை வைக்கிறாங்கப்பா. மேலே ஒரு அரபுக்காரன் கடை இருக்குது. நம்ம அஜீஷ் தம்பி இருக்கான்ல, அவன் நான் முடி வெட்டி விட்றேன், நான் நல்லா முடி வெட்டுவேன் அப்படிங்கிறான். ஆனால் இப்போ அஜீஷ்லாம் தலையை கொடுத்தோம்னா லேட் ஆகும். ஆனால் நல்லா வெட்டுவாங்க. வெட்டலைன்னா வெட்டிடுவாங்க, இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க நான் வெட்டுறேன்னு. நல்லா வெட்டுவாங்க, பர்மாக்கார பையன் அவன். ஆனால் லேட் ஆகும். இன்னும் உட்காரவே இல்லை. அவ்வளோ பிஸியாக வந்துட்டு இவ்வளோ நேரம் வேலை, ரொம்ப டயர்டாக இருக்குது. காலெல்லாம் வலி பின்னுது. போயிட்டு ரெஸ்ட் எடுக்கணும். அப்போ முடி மேலே போய் வெட்டினா அவங்க என்ன அது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு வெட்டிடுவாங்க. மேலேயே போய் வெட்டுவோம், என்ன பண்ணுறது. அப்புறம் ஊருக்கு போய் நல்லா நல்லா வெட்டிக்குவோம். இங்கேயும் நல்லா வெட்டுறவங்களாம் இருக்காங்கப்பா. ஆனால் காசு அதிகமாக வரும். அதெல்லாம் தூர தூரமாக இங்கே ஐஒய் சிட்டின்னு ஒரு மால் இருக்குது, அங்கெல்லாம் வெட்டுவாங்களாம். ஆனால் 50 வெள்ளி அது போல் ஆகும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே மேலேனா 20 வெள்ளி தான், 20 வெள்ளி 25 வெள்ளி. ஓகே நண்பர்களே, நாம் வேலை முடிஞ்சு வந்துட்டோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? டடடட்ட முடி வெட்ட வந்திருக்கிறோம். இது ஒரு அரபுக்காரன் கடை. கடைசியாகவும் இங்கே தான் நம்ம வெட்டினோம். போன டைம் என் பங்க்கில் கை வச்சு என் பங்கையே காலி பண்ணிட்டான். இவன் தான் அவன், இவன் தான் அதை காலி பண்ணது. இந்த டைம் அவன் கரெக்டாக வெட்டுறானா இல்லையான்னு பார்ப்போம். வெட்டினாலும் வெட்டலைனாலும் இங்கே தான் வெட்டி ஆகணும். இங்கே தான் 20 வெள்ளி. நல்லா வெட்டுற இடம் இருக்குது, கொஞ்சம் தூரம். போக்குவரத்து காசு, அங்கே போய் வெட்டுறதுக்கு அதிக காசு. இன்னும் நான் 4ஆம் தேதி ஊருக்கு போயிடுவோம்ல, அங்கே போய் நல்லா வெட்டுவோம். இப்போ கொஞ்சம் சும்மா டச்சப் வேலை இருக்குது. ஓகே, ஓகே, முடி வெட்டியாச்சு. இவ்வளோ நேரம் அவங்ககிட்ட அதையும் இதையும் சொல்லி அவன் அப்புறம் கடைசியாக வெட்டி கொடுத்தான். அவன் இந்த கிருதாவெல்லாம் கிராஸில் வெட்ட வேண்டாமான்னு சொல்லி சொன்னதுக்கு நேராக விட்டுறான்னு சொன்னேன். திரும்ப 2-3 டைம் கேட்டான். நேராக விட்டுறான்னு சொன்னதுக்கு ஸ்டைலாக அப்படி சொல்லிட்டு சிரிக்கிறான். அரபுக்காரன் தான் அவன். ஏதோ யமன் கத்தி இந்த பிளேடு வந்துட்டு நம்ம ஊர்லலாம் மிஷினில் தானே வச்சு அந்த ஒரு இது மாதிரி வச்சு தானே அதில் சைடில் வந்துட்டு ஷேவ் பண்ணுவாங்க, இல்லைன்னா மிஷினில் பண்ணுவாங்க. இவன் வந்துட்டு வெறும் பிளேடுலேயே பண்ணுறான். பண்ணும்போது கரெக்டாக நான் வந்துட்டு ஏமன் ஏமன் அப்படிங்கிறான். நான் கேட்டேன் ஓமனா அப்படின்னு கேட்டேன். இல்லை, ஏமன் சவுதி அரேபியா என்னோட ஊர் பேர் அப்படிங்கிறான். ஏமன்னு சொல்லிட்டு கத்தி எடுத்துட்டு காதுகிட்ட வந்தோடனே எனக்கு பயமாயிருச்சு, என்னடா அவசரமாக பேசுறியேன்னு. சரி ஓகே, ரூமுக்கு போயிட்டு குளிச்சுட்டு ரெஸ்ட்டை போடுவோம். இது ஒரு ஷவர்மா கடை. இவங்களும் எம்பையர் ரெஸ்டாரண்ட். இவங்களும் வந்துட்டு அரபுக்காரங்க தான். அந்த மிஷின்ஸ்லாம் இருக்குல்ல, நேற்று இங்கே தான் அந்த ட்ராகன்லாம் வந்து ஆடுனது. இந்த மிஷின்ஸ்லாம் இருக்குல்ல, அங்கே ஆடுனாங்க. அங்கே ஒரு அக்கா ட்ரோலி தள்ளிட்டு போகுதுல்ல, அங்கே தான் ஆடிச்சு. அது வந்துட்டு மசாஜ் பண்ணுற மிஷின். அதில் வந்துட்டு 5 வெள்ளி 10 வெள்ளின்னு சொல்லிட்டு நிமிஷத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அதில் வந்துட்டு காசு கட்டிட்டு நம்ம அதில் படுத்துக்க வேண்டியதான், 1/4 மணி நேரம் அரை மணி நேரம். அந்த ட்ரெஸ் கடைக்கு இந்த ட்ரெஸ் கடைக்கு இந்த பக்கம் தான் நம்ம கடை இருக்குது, ரெஸ்டாரண்ட். இந்த டைம் நல்லா தான் வெட்டியிருக்கான் முடி. ஓகே, அதுவும் ஒரு அரபுக்காரங்க கடை தான். அது வந்துட்டு மிஸ்டர் டிஐஒய்ன்னு இருக்குல்ல, அங்கே உள்ள லைட் இருக்குது பாருங்க, சுத்தியல் படம் போட்டு. அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு இந்த பாதை, அது அந்த பாதை அதுக்குள்ளே போனோம்னா எல்லா ஜாமானும் கிடைக்கும். அங்கே ஒரு டிஐஒய் இருக்குது. ஓகே, போய் ரெஸ்ட் எடுப்போம். சாப்பாடு கட்டிட்டு போகிற வழியாக சாப்பிட்றதெல்லாம் இல்லை, வெறும் ஃபார்மாலிட்டி தான் ஓடிட்டுருக்கு. இந்த நாளுக்கு உண்டான இரண்டாம் பகுதி ஆரம்பிச்சிருச்சு. வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். முடி வெட்டினது எப்படி இருக்கு? லைட்டாக வெட்டுறான்னு அதே போல் லைட்டாக வெட்டியிருக்கான். ஓகே தான், பின்னாடி பங்கெல்லாம் தொடவே இல்லை. வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். நேற்று இந்த சைனீஸ் ஃபெஸ்டிவலு, அப்புறம் இந்த 720 ரொட்டி, அப்புறம் மெடிக்கல் டெஸ்ட்டு, இதெல்லாம் வீடியோஸாக போட்டிருக்கேன். அப்புறம் கடையை சுற்றி காமிச்சிருக்கேன். இதுக்கு டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் மேக் பண்ணி தமிழ் எல்லாம் வச்சு எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட்டாச்சு தூங்குறதுக்கு. இப்போ போய் ரெஸ்ட்டுக்கு தூங்க போனேன்ல, இதெல்லாம் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு தூங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆயிருச்சு. 3 வீடியோ எடிட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நாளுக்கு உண்டான வீடியோவை எடிட் பண்ணியிருக்கேன்.
அந்த சைனீஸ் ஃபெஸ்டிவல்லையும் அந்த வீடியோவையும் எடிட் பண்ணி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அது 720 ரொட்டி போட்டப்போ கடையவும் சுற்றி காமிச்சு அது ஒரு வீடியோவை எடுத்து எடிட் பண்ணியிருக்கேன். இது என்னோடய ஃப்ரெண்டு. இது அந்த சைனீஸ் ஃபெஸ்டிவலுக்காக நான் எப்போவுமே இந்த ரம்ஜான் வந்துருச்சு அப்படின்னா, தீபாவளி வந்துருச்சு, நியூ இயர் வந்துச்சு, கிறிஸ்துமஸ் வந்துச்சுன்னா இங்கே வைப்பாங்க. கிறிஸ்துமஸ்லாம் இங்கே கிறிஸ்துமஸ் தாத்தா இருந்தார்ல, அதே போல் இப்போ சைனீஸ் ஃபெஸ்டிவலுக்கு என்னமோ பண்ணி வச்சுருக்காங்க. அதான் மலேசியா கொடி. திங்க திங்க பார்த்துங்க. நம்ம ஃப்ரெண்டு இந்தியா தான் அவன். என்னோட சின்ன பையன் தான். பார்க்க பார்த்தீங்களா எப்படி குண்டா இருக்கான். இது சைனீஸ் ஃபெஸ்டிவலுக்காக இது வச்சுருக்காங்க. இங்கே வருங்க. நேத்திக்கு ட்ரம்ஸ் அடித்து எல்லாம் வந்துட்டு என்ஜாய் பண்ணி கொண்டாடினாங்களா அந்த சூப்பர் 7 சூப்பர் மார்க்கெட்டில். அது ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் அந்த டிசைன்லாம் வந்துட்டு சைனீஸ் ஃபெஸ்டிவலுக்காக இதெல்லாம் சின்னதாக தான் பண்ணியிருக்காங்க. தீபாவளி, நியூ இயர், கிறிஸ்துமஸ் இதிலெல்லாம் அடின்னு இருப்பாங்க. ஓகே, இந்த நாள் இரண்டாம் பகுதி ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு இங்கே வேலை செஞ்ச சமையல் மாஸ்டரு எனக்கு ஃபோன் மேலே ஃபோன் அடிச்சிட்டு இருக்கிறாரு. இங்கே பேசுறதுக்கே நேரம் இல்லை. சரி போய் வேலை பார்ப்போம். வேலையும் ஆரம்பிச்சிருச்சப்பா. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, பயங்கர கூலிங்காக அந்த மண் வாசனை அடிக்குது. ஓகே, போய் வேலை பார்ப்போம். நண்பர்களே, எங்கள் கடையில் இருக்கிற கேஷியரை எங்கள் வேலை சரி அவனுக்குமே பிடிக்காது. நேற்று கூட விக்ரம் சண்டை போட்டான். இப்போ மணி கரெக்டாக 12. சும்மா அவ்வளோ டேபிள் எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறது நான் தான், அவ்வளோ ஆர்டர் எடுக்கிறது நான் தான், மற்றவங்க ஆர்டரையும் அனுப்புறது நான் தான். ஓகே, நம்பர் 1 சப்ளையர் இந்த நேரத்தில். பெருமைக்கு சொல்லலை, இதுதான் உண்மை. என் மனசாட்சிப்படி நான் உண்மையை சொல்கிறேன். ஓகே, அப்படி தான் வேலை செஞ்சுட்டு கரெக்டாக 12 மணிக்கு உட்காந்துருக்கேன். இதை இப்போ தான் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி உட்காந்துருந்தா அங்கேருந்து வந்துட்டு டேபிளெல்லாம் பார்க்குறாரு, எல்லாம் க்ளீனாக இருக்குது. அவ்வளோ உசுரை கொடுத்து வேலை பார்த்துருக்கேன். இப்போ நான் இல்லைனாலும் அப்படியே தான் கடந்திருக்கும். ஓகே, இவங்கெல்லாம் வேலை பார்த்துருந்தாங்கன்னா நான் ஒரே ஆள் மனுஷனா இல்லையா, 7 மணிலேருந்து உட்காரமா வேலை பார்த்துருக்கேன். ஓனராக இருந்தால் கூட இதெல்லாம் கேட்க மாட்டார் இப்படி வேலை செஞ்சோம்னா. இவர் வந்துட்டு பார்த்துட்டு என்ன பாருங்கண்ணே, என்னண்ணே எங்கண்ணே என்னென்ன டேபிளில் வந்துட்டு குறை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நல்லா உத்து உத்து பார்த்துட்டு, ஏன் 12 மணி ஆச்சுன்னா வேலை செய்ய மாட்டேன், என்ன வேலை செய்கிறது, என்ன வேலை செய்கிறது? அப்போ தான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கரெக்டாக 12 மணிக்கு நம்ம போனதுக்கப்புறம் அவனை மற்றவனுக்கு வந்துட்டு இந்த தேட்டெல்லாம் எடுக்காமல் நான் போய் மற்றவங்க போயிடுவாங்க. நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு எல்லாரும் ஓர்சல் பண்ணி வச்சுட்டு நான் போகிறேன். ஓகே, ஒரு ஆள் வந்துட்டு தண்ணி போட்டுட்டு இருக்கான், சப்ளையர் ஆள் இல்லை, ஒரு ஆள் போய் தண்ணி போட்டுக்கிட்டு இருக்கான். டீ மாஸ்டர் இல்லாதனால சப்ளையர் உள்ள போய் தண்ணி போட்டுட்டு இருக்கான். ஆள் கம்மியாக இருக்குது. இன்னொரு அரை மணி நேரம் கடை இயங்கும். 12:30 மணிக்கு வந்துட்டு ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிட்டு 1 மணிக்கு எல்லாம் கடையை பூட்டிடுவாங்க. இப்போ மணி 12. நம்ம போகும்போது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர்லாம் இல்லை. இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணிச்சு. ஒரு 2-3 டேபிளில் தான் உட்காந்துருக்காங்க. எல்லாம் அவ்வளவும் க்ளீன் பண்ணிட்டு தம்பி தான் கூட்டுனான் கடையை. எல்லாம் கடையே க்ளீனாக இருக்குது பக்காவா.
காச காசங்கிறாரப்பா, என்ன நான் சொல்கிறது? சரி, ஓகே, இந்த நாள் முடிஞ்சிருச்சு. எங்கள் கேஷியர் மாதிரி இருக்காதீங்க. நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டாஃபாக ஏதோ ஒரு ஆஃபீஸராக இருந்தீங்கன்னா அது போல் இருக்கக்கூடாது. யார் உண்மையாக உழைக்கிறா, யார் நல்லா வேலை பார்க்குறான்னு சொல்லி பார்த்து புரிஞ்சு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும். சும்மா காசு காசுன்னு பேசினா அப்புறம் மதிக்க மாட்டாங்க. ஓகே, அவர் நாளைக்கோ நாளான்னைக்கு ஊருக்கு போயிடுவார். நாளான்னைக்கு ஊருக்கு போகிறார் இந்தியாவுக்கு. அதுக்குள்ளே எல்லாத்தையும் பழைய வாழ்த்துக்கிட்டு இருக்கிறாரு. எனக்கு பழகி போச்சு. சரி, ஓகே, அது அப்புறம் இருக்கட்டும். மலேசியா நிலா பாருங்க, அதுதான் மலேசியா நிலா. ஓகே, இந்த நாள் முடிஞ்சிருச்சு நண்பர்களே. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த நாள் எல்லாத்துக்கும் மேலே எந்த ஒரு குடிபோதை பழக்கங்களும் இல்லாமல் நான் கடந்திருக்கேன். ஓகே, என்ன மாதிரி இருக்கணும்னு நினைக்க எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாடாதீங்க. மீளணும் அப்படின்னா வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அசால்ட்டாக நினச்சி அந்த பாதைக்கு வந்துடாதீங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஓகே, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். பாய், ரொம்ப நன்றி.